ஒரு சினிமையில் ஒரு டயலாக் பண்ணி அஹ், சொல்லியிருக்காங்க. என்ன டயலாக் தெரியுமா? கப்பு முக்கியம் பிகிலு. அதுக்கு எதிர்காலம் வர்றது. இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இங்கே இருக்கிறோம். ஆனால் என்னோட அப்பா வந்து கேட்டால், அதுக்கு முன்னாடி அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸரை டைரக்டாக பார்க்க போகல. பட் இன்னைக்கு வீட்டில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கு. அப்போ எவ்வளோ பெருமையாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இன்னொரு சின்ன விஷயம், நான் என்னோட இது பெருமைக்காக சொல்றதில்லை. சில பேர் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலாக இருப்பீங்க, ப்ளஸ் டூ ஃபெயிலாக இருப்பீங்க, விடாதீங்க. இந்த ஐஏஎஸ் எக்ஸாமில், யூபிஎஸ்சி எக்ஸாமில் நான் நாலு வாட்டி ஃபெயிலாக இருக்கு. அஞ்சாவது வாட்டி தான் எழுதி கிளியர் பண்ணி வந்துருக்கு. ஸோ அந்த நாலு வாட்டி ஃபெயில் ஆனோம்னா ஒவ்வொரு அட்டம்ப்ட்டும் வந்து மினிமம் ஒன் இயர் இருக்கும். உங்களுக்கு தெரியும், யூபிஎஸ்சி எக்ஸாம் ஒரு எக்ஸாம் சைக்கிளே முடியறதுக்கு ஒன் இயர் ஆகும். ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இந்த சர்க்கிள் முடியறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். அந்த எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து படித்து ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, இன்டர்வியூ, ஸோ இந்த சைக்கிள் முடியறதுக்கு அஞ்சு வருஷம் சோல்டாக வந்துருச்சு. அதாவது நீங்கள் இன்ஜினியரிங் முடி போனீங்கன்னா நாலு வருஷத்துக்குள்ள இன்ஜினியரிங் டிகிரி கிடைக்கும். அந்த இன்ஜினியரிங் முடிச்சு மறுபடியும் வேலைக்கு சேர்ந்து அந்த வேலையை விட்டுட்டு இந்த ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சு இந்த ப்ரிப்பரேஷன் அஞ்சு வருஷம் கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணி இங்கே வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறோம். ஸோ முயற்சி விடாதீங்க. ஒரு சினிமையில் ஒரு டயலாக் பண்ணி அஹ், சொல்லியிருக்காங்க. என்ன டயலாக் தெரியுமா? கப்பு முக்கியம் பிகிலு. அப்போ என்னது? முயற்சி முக்கியம் தம்பி. முயற்சி பண்ணாதான் நீங்க வெற்றி பெற முடியும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.